நாம மகிமைப்படுவதாக. இன்றைய வேத தியானம் உபாகமம் ஏழாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். கர்த்தர் சகல நோய்களையும் உன்னை விட்டு விலக்குவார். சில வியாதியினால நீங்கள் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கலாம். இந்த வியாதியிலிருந்து எனக்கு விடுதலையே கிடைக்காதா? என் வாழ்க்கை இப்படியே இந்த வியாதியினாலேயே கடந்து சென்று விடுமா? இப்படி மருந்து மாத்திரை இப்படியே என் வாழ்க்கை போயிடுமா என்று சொல்லி நீங்கள் வேதனைப்பட்டு கொண்டிருக்கலாம். உங்களுக்காகவும் எனக்காகவும் சிலுவையில் தன்னுடைய ஜீவனை கொடுத்த இயேசுவின் ரத்தம் உங்களுக்கு பிணி போக்கும் நல் மருந்தாக இருக்கும். ஆகவே அவரை நோக்கி நீங்கள் வேண்டுதல் செய்யும் பொழுது, அவரை விசுவாசிக்கும் பொழுது, அது எப்பேற்பட்ட நாள்பட்ட கொடிதான வியாதியாக கூட இருக்கலாம், கர்த்தர் உங்களை சுகப்படுத்துவார். கர்த்தர் சகல வியாதிகளையும் நீக்கி உங்களை சுகப்படுத்துவார். என்னால் சாதாரண வாழ்க்கை வாழ முடியலையே, எல்லார் மாதிரி மாதிரி இயல்பாக இருக்க முடியலையேன்னு சொல்லி நீங்கள் வேதனைப்படுகிறதை கர்த்தர் அறிந்திருக்கிறார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசியுங்கள். அப்பொழுது உங்கள் நோய்களை கர்த்தர் குணமாக்கி உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.